அதிமுக பொதுச் செயலாளரும் முன்னாள் முதலமைச்சருமான Edappadi K Palaniswami S S Ramasamy படையாட்சியாரின் பிறந்த தினத்தில் அவருக்கு புகழாரம் சூட்டியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், சுதந்திர போராட்ட வீரரும் பிற்படுத்தப்பட்ட மக்களின் உயர்வுக்காக தன் வாழ்நாள் முழுவதையும் அர்ப்பணித்தவருமான எஸ் எஸ் ராமசாமி படையாட்சியாரின் பிறந்த நாளை போற்றி வணங்குவதாக குறிப்பிட்டுள்ளார். மேலும் பிற்படுத்தப்பட்டோருக்கு என்றென்றும் உறுதுணையாக நின்ற எஸ் எஸ் ராமசாமி படையாட்சியாரின் பிறந்த நாளை அரசு விழாவாக அறிவித்தது மட்டுமின்றி அவரின் திருவுருவப் படத்தை தமிழக சட்டப்பேரவையில் திறந்து வைத்தும் மாண்புமிகு அம்மாவின் அரசு என்பதை பெருமையுடன் நினைவு கூர்வதாகவும் தெரிவித்துள்ளார். கேரள மாநிலத்தில் நிபா வைரஸ் தொற்றால் ஒருவர் உயிரிழந்திருக்கும் நிலையில் தமிழக கேரள எல்லை சோதனை சாவடி மையம் முறையாக செயல்படாமல் இருப்பதால் நோய் தொற்று பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. கேரள மாநிலம் மலப்புரம் மாவட்டத்தில் சில தினங்களுக்கு முன்பு இருபத்தி மூன்று வயதுடைய மாணவர் ஒருவர் நிபா வைரஸ் தொற்றினால் உயிரிழந்திருப்பது அம்மாநில சுகாதாரத்துறை அமைச்சரால் உறுதி செய்யப்பட்டது. இதைத் தொடர்ந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக கேரள எல்லைப் பகுதியில் அந்தந்த மாநில அரசுகள் நிபா வைரஸ் பரவல் தடுப்பு சோதனை சாவடி மையம் அமைத்து கண்காணிப்பு பணியை தீவிரப்படுத்தியுள்ளது. இந்நிலையில் தென்காசி மாவட்டம் புளியரையில் மட்டும் நிபா வைரஸ் பரவல் தடுப்பு சோதனை சாவடி மையம் செயல்படாமல் வெறிச்சோடி காணப்படுவதால் தமிழகத்தின் நோய் தொற்று பரவும் அபாய சூழல் ஏற்பட்டுள்ளது. விடிய அரசின் தென்காசி மாவட்ட நிர்வாகத்தின் மெத்தனம் காட்டுவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.